பரம்பரை. பரம்பரை என்றால் ஏழாவது தலைமுறை. ஏழாவது தலைமுறையைத்தான் தமிழில் பரம்பரை, பரம்பரை என்று பிரித்து சொல்வார்கள். பரம்பரை என்று. ஏழாவது பிறவியையும் இந்த பரம்பரை ஏழு தலைமுறை ஒரு சேர காண்பவர்கள் உலகத்திலேயே பாக்கியவான்கள், லக்கியஸ்ட் பர்சன் என்று சொல்லலாம். அந்த வகையில் 80வது திருமணத்தை சமீபத்தில் நடந்தது. அந்த திருமணத்திற்கு நான் சென்று வந்தேன். கணவன் மனைவி இருவரையும் வைத்து வாழ்த்தினார்கள். 80வது திருமணம். அந்த குடும்பம் பாக்கியம் செய்துள்ளது. அதுபோலவே எனக்கு தெரிந்த ஒருவர் 84 வயது, அவர் மனைவியுடன் இருக்கிறார். 85 வயது, மனைவிக்கு 75 வயது, இருவரும் இருக்கிறார்கள். அவர்களும் பாக்கியவான்கள்தான். என்னை பொறுத்தவரையில் நான் துரதிருஷ்டவாளி, பாக்கியம் கிடைக்கவில்லை எனக்கு. அப்படித்தான் நான் சொல்ல வேண்டும். கணவன் மனைவி இருவரையும் பலகாலம் ஒன்றாக வாழ்கிறார்களே, அந்த இல்லற வாழ்க்கைதான் ஒரு சிறந்த வாழ்க்கையாக அமைகிறது. பலருக்கு அப்படி கிடைப்பதில்லை. அந்த வகையில் யார் யார் பாக்கியம் பெற்றுள்ளார்களோ அந்த பாக்கியவான்களை வாழ்த்துகிறேன். பாக்கியம் செய்தவர்கள் 100 வயதும் கடந்து மனைவியுடன் யாராவது வாழ்வாரே ஆனால் அவர்தான் மிக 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 பாக்கியவான். எல்லாம் கிடைத்த ஒரு பாக்கியவான். அதுவே இன்று காலைய பதிவு.